தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலக நுழைவாயில் அருகிலிருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்கு பழங்குடியினர் நலத்துறை சார்பில் உண்டி உறைவிட பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்காக மூன்று கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள இருபத்தாறு வாகனங்களை கொடியசைத்து திறந்து வைத்துள்ளார். மேலும் பெரு நிறுவன சமூக பொறுப்பு நிதியிலிருந்து வாங்கப்பட்ட மூன்று வாகனம் என்று மொத்தம் இருபத்தாறு வாகனங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அலுவலக நுழைவாயிலிருந்து கொடியசைத்து திறந்து வைத்துள்ளார். மேலும் பழங்குடியின மக்களின் மருத்துவ பயன்பாட்டிற்காக ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து அவசரகால ஊர்திகளையும் நாலு கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள இருபது நடமாடும் மருத்துவ ஊர்திகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பல்வேறு வாகனங்கள், அதாவது பள்ளி மாணவர்களுக்கான வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் அவசர கால ஊர்தி வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து சென்னை தலைமைச் செயலக வாயிலிருந்து திறந்து வைத்துள்ளார்.